يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. والذين يؤذون المؤمنين.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث حديث محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை தங்களால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், அனைத்து நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான ரமலானுடைய மாதத்தில் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனுடைய மார்க்க விஷயத்தை அறிந்து கொள்வதற்காக நாமெல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். நேற்றைய தினத்திலிருந்து தொடர்ச்சியாக தௌஹீதே எங்களின் உயிர் மூச்சு என்ற தலைப்பில் நேற்றைய தினம் சில விஷயங்களை பார்த்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த தௌஹீத் என்று சொல்லக்கூடியது அல்லாஹுவை ஒருமைப்படுத்துதல். இதுதான் எல்லா விஷயத்திற்கும் மிக மிக முக்கியமானது. இந்த தௌஹீத் இல்லை என்றால் ஒருவனால் நாளை மறுமை நாள்ல வெற்றி பெற முடியாது. இந்த தௌஹீதை பற்றி நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்மில் எத்தனை பேர் எடுத்து சொல்லி இருக்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். திருமறை குர்ஆனை நாம் படித்து பார்த்தால் லுக்மான் என்று சொல்லக்கூடிய நல்லடியார் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறார். அதில் முதலாவது உபதேசம் தன்னுடைய மகனை அழைத்து சொல்கிறார், யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க ல ஸுல்முன் அலீம். மகனே, அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காத. பல உபதேசம் சொல்றாங்க. அதில் முதல் உபதேசமாக, மகனே அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காதே, இன்ன ஷிர்க அல்லாஹ்விற்கு இணை கற்பித்தல் அது மிகப்பெரிய அநியாயம் என்று தன்னுடைய மகனுக்கு லுக்மான் என்று சொல்லக்கூடிய நல்லடியார் உபதேசம் செய்வதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறார். நம்மில் அதிகமானவர்கள் நமக்கு பிள்ளை இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு என்றைக்காவது நாம் இந்த தௌஹீதை பற்றி எடுத்து சொல்லி இருக்கிறோமா? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது என்று சொல்லி இருக்கிறோமா? அது மட்டுமல்ல, யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் சூரத்துல் பக்ராவிலே இறைவன் சொல்கிறான், அம் குன்தும் ஷுஹதா இது ஹலர யாக்கூப் அல் மௌத் இது கால லி பனீஹி மா தஅபுதூன மின் பஅத். யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் மரண தருவாயில, நாமெல்லாம் மரணிக்கக்கூடிய நேரத்துல என்ன பண்ணுவோம்? ரொம்ப வருத்தத்துல ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்வோம். ஆனால் யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன்களை பார்த்து, மா தஅபுதூன மின் பஅதி, எனக்கு பின்னால் நீங்கள் யாரை வணங்குவீர்கள்? ரொம்ப முக்கியமான விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம். தன்னுடைய மகனுக்கு வசியத் செய்கிறார்கள். கேட்கிறாங்க, அந்த பிள்ளைகள் சொல்கிறார்கள், மா தஅபுதூன மின் பாதி காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக இப்ராஹீம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக இலாஹம் வாஹிதா. நாங்கள் அல்லாஹ்வை தான் வணங்குவோம், ஒரே ஒரு இறைவனாகிய அல்லாஹ்வை உங்களுடைய தந்தையரான இப்ராஹீமும் இஸ்மாயிலும் இஸ்ஹாக்கும் வணங்கிய ஒரே ஒரு இறைவனாகிய அல்லாஹ்வை மட்டும்தான் நாங்கள் வணங்குவோம் என்று யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரண தருவாயில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்தார்கள் என்றால் நாமெல்லாம் எத்தனை மாத்திரம் யோசிச்சு பாருங்க. யாக்கூப் நபியுடைய அந்த சமுதாயத்தில் அந்த நிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல நபிமார்களுடைய குடும்பம் அந்த குடும்பம். யாக்கூப் நபியுடைய மகன் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, பல வருடங்கள் இஸ்லாத்தின் இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கக்கூடியவர் மௌத்தாகக்கூடிய தருணத்துல கூட பிள்ளைகிட்ட கேட்கிறாங்க, உறுதிப்படுத்துறாங்க, நினைவுபடுத்துகிறார்கள், மகனே எதை வணங்குவா? அந்த மக்கள் அழகாக சொல்கிறார்கள், இப்ராஹிமுடைய, இஸ்மாயிலுடைய, இஸ்ஹாக்குடைய இறைவனாகிய ஒரே இறைவனை நாங்கள் வணங்குவோம் என்று அவர்கள் சொன்னார்கள். நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம தான் தௌஹீத்வாதிகள், நம்ம டைரக்டா சொர்க்கம், நாங்க இந்த ஜமாத்துல இந்த அமைப்புல பெரிய போஸ்ட்ல இருக்கிறோம், பல வருடமா இருக்கிறோம், இந்த தௌஹீதுக்காக நாற்பது வருடம் ஐம்பது வருடங்கள் உழைத்திருக்கிறோம், நம்ம டைரக்டா சொர்க்கம். இந்த மாநில தலைவர் இந்த போஸ்டை காட்டிட்டா உடனே சொர்க்கம். இப்படி நம்மை நாமே அறியாமல் ஒரு மிதப்புல மிதந்து கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பாருங்கள், தௌஹீத்வாதிகள் என்று இருந்தவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் உள்ள மக்களுக்கு தெரியும். அதாவது ஒரு மாநில பொறுப்பு, நம்ம அனைத்து தௌஹீத் கூட்டமைப்பு இருந்த நேரத்துல மாநில பொறுப்பில் இருந்த ஒரு நபர், வேற சொல்ல முடியாது, அவர் இன்னைக்கு எங்க இருக்கிறாரு? தர்கா கோஷ்டியில இருக்கிறாரா இல்லையா? மாநில பொறுப்பு கொடுத்தவர். எந்த அளவுக்குன்னா அவரை போன்ற ஆய்வு செய்வதற்கு யாரும் கிடையாது. முந்தைய காலகட்டத்தில் இன்னைக்கு லேப்டாப் கம்ப்யூட்டர் எல்லாம் வந்துருச்சு. ஹதீஸ்கள் குர்ஆனை ஆய்வு செய்யணும்னா அப்படி ஒரு பட்டன் தட்டியாச்சுன்னா கிடைச்சிடும். ஆனா புத்தகத்துல இந்த ஹதீஸ் இந்த இடத்தில் இருக்கிறது என்று அதிகமாக ஆய்வு சிந்தனை உள்ள அதிகமான மார்க்கத்தை அறிந்த ஒரு நபர் இன்னைக்கு எங்க இருக்கிறார் தெரியுமா? தர்கா கோஷ்டிகளுக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அவனை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் இந்த சங் பரிவார கூட்டத்துல போய் முக்கியமான ஒரு போஸ்ட்ல இருக்கிறாரா இல்லையா? அப்போ நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தௌஹீதுல இன்றைய காலகட்டத்துல இருக்கிறோம், நாளைக்கு இருப்போமா? யோசித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பில் ஹவாத்திம், செயல்கள் யாவும் இறுதி நிலையை பொறுத்தது என்று சொன்னார்கள். நாற்பது வருஷம் தௌஹீதுல நான் பாடுபட்டேன், என்னனாலதான் இந்த பள்ளிவாசலுடைய தூண் இருக்கிறது என்று சொன்னால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. மரணிக்கக்கூடிய தருவாயில் தௌஹீத் நம்மிடத்தில் இருக்கிறதா? அதான் மேட்டர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள்.
இத்தனை வருஷம் தொழுதிருக்கிறேன், தஹஜ்ஜத் எல்லாம் தொழுதிருக்கிறேன், இத்தனை ஹஜ் செய்திருக்கிறேன், இத்தனை உம்ரா செய்திருக்கிறேன், பிரயோஜனம் இல்லை. மௌத்தாகக்கூடிய நேரத்துல அப்ப என்ன பண்ணணும்? அந்த தௌஹீதை நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும், தௌஹீதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்துல ஒரு மனிதர் நஸ்ரானியா இருக்கிறார். நஸ்ரான்னா கிறிஸ்தவரா இருக்கிறார். ஃபஅஸ்லம, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஃபகரஅ சூரத்துல் பக்ரத்தி வ ஆல் இம்ரான், சூரத்துல் ஆல் இம்ரானையும் பக்ராவையும் மனப்பாடம் செய்கிறார். கிட்டத்தட்ட நாலு ஜுசு, மொத்த குர்ஆன் முப்பது ஜுசு. அவர் ஓதுனது மனப்பாடம் செய்தது எவ்வளவு? நாலு ஜுசுக்களை மனப்பாடம் செய்தவர் இஸ்லாத்துக்கு வர்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சிறந்த ஒரு பொறுப்பை கொடுத்தார்கள். காத்திபுல் வஹி, வஹியை எழுதக்கூடிய ஒரு பொறுப்பு. ரசூலுல்லாஹ்க்கு இறை செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி காண்பிப்பார்கள். ரசூலுல்லாஹ் மனப்பாடம் செய்வார்கள், தொழுகையில ஓதுவாங்க, இன்ன பிற நேரங்களில் ஓதுவார்கள். மற்ற சில நபித்தோழர், குறிப்பிட்ட சில நபித்தோழர்கள் அதை எழுதி வைப்பாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பை இந்த மனிதருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கிறாங்க. சில காலங்கள் அவர் எழு-, எழுதுறாரு, சூரத்துல் பக்ராவை மனப்பாடம் பண்றாரு, ஆல் இம்ரானை சூரத்துல் ஆல் இம்ரானை மனப்பாடம் செய்யறாரு. காலங்கள் செல்கிறது, இஸ்லாத்தை விட்டு திரும்பவும் நஸ்ரானியாக கிறிஸ்தவராக மாறிவிடுகிறார். கிறிஸ்தவரா மாறினது மட்டும் கிடையாது, அவர் சொல்றாரு, முகம்மதுக்கு நான் எழுதி கொடுத்ததை தவிர வேற எதுவுமே தெரியாதுங்கிற இஸ்லாத்தின் மீது அவதூறு சொல்றாரு. ரசூல்லா ஓதுறாங்களே, இதெல்லாம் நான் எழுதி கொடுத்ததா ரசூல்லாவே படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறை பேசுகிறார். உடனே அந்த கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் அவரை எடுத்து கொண்டாடுவோம்னு கொண்டாடுறாங்க. காலங்கள் செல்கிறது, அவர் கிறிஸ்தவராகவே காபிராகவே மரணித்து விடுகிறார். உடனே அந்த கபர்ல அடக்கம் செய்யறாங்க. அடக்கம் செய்தா அந்த கபரு, அந்த மண்ணு அவர் தூக்கி மேல வீசிடுது. உடனே அந்த கிறிஸ்தவர்கள் பிரச்சாரம் செய்யறாங்க, எங்களுடைய தோழரை இந்த முகம்மது அவருடைய கூட்டத்தார்கள் தான் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துட்டார்ல, அதனால இவர்கள் தான் அவருடைய ஜனாசாவை தூக்கி வெளியே போட்டுட்டாங்க. மீண்டும் அடக்கம் செய்கிறார்கள். ஆதாரப்பூர்வமான செய்தி, புகாரில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. இரண்டாவது முறையாகவும் அவருடைய அவருடைய உடலை அந்த கபரு தூக்கி வெளியே வீசி விடுகிறது. அடுத்த நாளும் மிகப்பெரிய ஆழத்துல பிரம்மாண்டமா யாரும் எடுக்க முடியாத அளவுல ஒரு ஆழமாக குழியை தோண்டி அவரை அடக்கம் செய்கிறார்கள். மூன்றாவது முறையாகவும் கபரு தூக்கி வெளியே போட்டுருது. அதுக்கு முன்னாடி விளங்கிக்கிறாங்க, இது முகம்மது அவருடைய தோழர் செய்யக்கூடிய வேலை இல்ல, இது வேற ஏதோ ஒரு விஷயம்னு சொல்லி அந்த ஜனாசா அப்படியே தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. இதிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன? தௌஹீத்வாதியாக இருந்தவர், நவுதுபில்லா, தௌஹீத்வாதி இல்லை, இஸ்லாத்துக்கு வந்தவர், குர்ஆனை படித்தார், பக்கராவை மனப்பாடம் செய்தார், கிட்டத்தட்ட ஆல் இம்ரானை மனப்பாடம் செய்தார், ஏறக்குறைய நாலு ஜுசு, முப்பது ஜுசு குர்ஆன், ஃபுல் குர்ஆன், நாலு ஜுசுவை மனப்பாடம் செய்தவர், வஹியை எழுதக்கூடிய பொறுப்பை பெற்றவர். பின்னாடி இஸ்லாம் இல்ல, தௌஹீத் இல்ல. அப்ப நம்மை நாம என்ன நினைக்கிறோம்? நாங்க தௌஹீத்வாதி, நாங்கள் சொர்க்கம் சென்று விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல, நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நம்முடைய தௌஹீதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த தௌஹீதை நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும், நம்முடைய மனைவிமார்களுக்கு எடுத்து சொல்லணும். அப்ப நாம் சிந்திச்சு பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அவர்கள் தூங்கி இருக்கிறாங்க, வெள்ளை ஆடை போட்டு தூங்குறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க. ரசூலுல்லாஹ் தூங்கிக்கிறாங்கன்னா திருப்பி போயிடுறாங்க. மீண்டும் வர்றாங்க. ரசூலுல்லாஹ் எழுந்த உடனே ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறார்கள், அபூதரே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க. அபூதர் சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். யார் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கிறாரோ அவர் சொர்க்கம் போவார் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருப்பி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அவர் விபச்சாரம் செய்தாலும் திருடினாலும் சொர்க்கத்துக்கு போவாரா? உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், அவர் சொர்க்கத்துக்கு போவார், விபச்சாரம் செய்தாலும் திருடினாலும் சொர்க்கத்துக்கு போவார். திருப்பியும் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அவர் திருடினாலும் விபச்சாரம் செய்தாலும் சொர்க்கத்துக்கு போவாரா? ஆமா, ரசூலுல்லாஹ் சொன்னார், திருடினாலும் விபச்சாரம் செய்தாலும் சொர்க்கத்துக்கு போவார். மூன்றாவது முறையும் கேட்கிறாங்க, திருடினாலும் விபச்சாரம் செய்தாலும் அவர் சொர்க்கத்துக்கு போவாரா? அபூதருடைய மூக்கு மண்ணை கப்பட்டும், திருப்பி திருப்பி இப்படி கேட்டுட்டே இருக்கிறீங்க. ஆம், அவர் விபச்சாரம் செய்தாலும் திருடினாலும் அவர் சொர்க்கத்துக்கு செல்வார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த அளவிற்கு இந்த கலிமா நாம் சொல்லக்கூடிய உள்ளத்தால் அதை புரிந்து மக்கள் சொல்ல வேண்டும். ஏதோ மேலோட்டத்துல பேசணும்னா மேலோட்டத்துல சொன்னோம் என்றால் அது பிரயோஜனம் இல்லை. அப்ப அந்த கலிமாவை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு சுன்ன ஜமாத் மக்களிடத்துல பாத்தீங்கன்னா பயான் செய்வாங்க, அல்லாஹ்வுடைய நபிகளாருடைய சிபாரிசு வேண்டுமா, நபிகளாருடைய பரிந்துரை கிடைக்கும், அதற்காக அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் எல்லாம் பேசுவாங்க. உண்மையாகவே ஆதாரப்பூர்வமான செய்தியில அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரிடத்துல கேட்கிறார்கள், மன் அஸ்அதுன் நாஸ் யா ரசூலல்லாஹ் பிஷஃபாஅத்திக யௌமல் கியாமா, அல்லாஹ்வுடைய தூதரே, நாளை மறுமை நாள்ல உங்களுடைய பரிந்துரையை பெறக்கூடிய உங்களுடைய சிபாரிசை பெறப்படுவதற்கு தகுதியான ஆள் யார் என்று கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை ஹாலிசன் பி நஃப்ஸிக வ கல்பிக, தன்னுடைய உள்ளத்தாலும் தன்னுடைய நஃப்ஸாலும் அந்த கலிமாவை உறுதியாக, அதாவது கலப்பற்ற முறையில் யார் சொல்கிறார்களோ அவர்கள்தான் நாளை என்னுடைய சிபாரிசை பெறுவதற்கு மிகவும் தகுதியானவர்கள் என்று சொன்னார்கள். அந்த கலிமாவை இப்படி ஏராளமான விஷயங்கள் இந்த கலிமாக்குள்ளாடி இருக்குது. நம்ம நம்முடைய அந்த கலிமாவை நம்மை நாமே உறுதிப்படுத்திக்கணும், நம்மை நாமே சீர்படுத்தி இருக்கணும். ஷைத்தான் நம்முடைய சிந்தனை, நம்ம தான் தௌஹீத்வாதியாச்சே, நமக்கெல்லாம் பிரச்சனையா? கலிமாவுல கலப்பற்ற விஷயம் வந்துவிடக் கூடாது. இந்த கலிமாவுக்காக நாம் தியாகம் செய்ய வேண்டும். சிந்திச்சு பாருங்க. இதற்காக முன்னாடி வாழ்ந்த நபி தோழர்கள், முன்னாடி வாழ்ந்த இமாம்கள், முன்னாடி வாழ்ந்த நபிமார்கள் எவ்வளவு தியாகத்தை சந்தித்திருக்கிறார்கள் இந்த ஒரு ஏகத்துவ கலிமாவிற்காக. ஒரே ஒரு செய்தியை கூற முடியும். நாமெல்லாம் இன்றைக்கு படிக்கிறோமே புகாரில் சொல்லக்கூடிய கிதாப், முகமது பின் இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அந்த புகாரி இமாம் எவ்வளவு சிரமப்பட்டார் தெரியுமா? ஏழு வயதுல இருந்து மார்க்க கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்ய ஆரம்பித்தார்கள். கொஞ்ச நஞ்ச கஷ்டம் கிடையாது. ஜபலுல் ஹிஃப்வாங்க, மனனத்தின் மலை. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செய்தார்கள். இன்னைக்கு குர்ஆன் இருக்குல்ல, அதை விட பல மடங்கு பெருசா இருக்கு. ஒரு லட்சம் ஹதீஸ்கள் யோசிச்சு பாருங்க. அது நம்ம நாம் சொல்லணும்னா அண்ணா அண்ணா உமர் பின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கால் கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத் இப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம். புகாரில முதலாவது ஹதீஸ் யாவும் எண்ணங்களை பொறுத்தது. நம்ம என்ன சொல்றோம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்படி ஒரு செயல்கள் யாவும் எண்ணங்களை பொறுத்ததுன்னு இப்படி ஹதீஸ் சொல்றோம். ஆனா புகாரி இமாம் எப்படி மனப்பாடம் செய்தாங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அதே ஒரு சஹாபி கேட்பாங்க, அதுக்கு அடுத்து தாபீன் கேட்பாங்க, அதற்கு அடுத்து தப தாபீன் கேட்பார்கள், அதற்கு பிறகு இமாம்கள் அறிவாங்க. அப்ப அஞ்சு பேருடைய பேரை மனப்பாடம் செய்தாங்க. இப்ப இந்த அளவுக்கு ஒரு லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செய்தார்கள். வாழ்க்கை முழுமையாக இந்த ஹதீஸுக்காக, மார்க்கத்துக்காக, தௌஹீதுக்காக அர்ப்பணித்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு கப்பல்ல பயணம் செய்யறாங்க, கடல் பயணம். பயணம் செய்யக்கூடிய நேரத்துல கொஞ்சம் தங்க காசுகளை வச்சிருக்கிறாங்க. எதுக்கு பயணம்? அதாவது நாம் இன்றைக்கு செல்வதை போன்ற பயணம் கிடையாது. கப்பல் பயணம்னா வேற நாட்டுக்கு போகணும்னா ஆறு மாதங்கள் கூட ஆகும். ஒரு தங்க காசு ஏறக்குறைய ஒரு நூறு தங்க காசு தன்னுடைய கையில வச்சிருக்கிறாங்க. பயணம் செய்யக்கூடிய நேரத்துல அவரோடு ஒரு மனிதர் நல்ல பழகிறாரு, பேசுறாரு. அவருக்கு இவரிடத்தில் ஒரு நூறு தங்க காசு இருக்கு. இதுதான் செலவுக்கு, வேற எதுவுமே கிடையாது. அந்த காலகட்டத்துல தங்க காசுகளை பயன்படுத்துனாங்க. நீண்ட நாள் பயணம். அந்த மனிதருக்கு இந்த புகார் இமாம் இடத்துல ஒரு நூறு தங்க காசு இருக்கிறது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படி கடல் பயணம் போகுது. திடீர்னு அந்த மனிதர் சப்தம் கொடுக்கிறாரு, என்னுடைய தங்க காசு காணும் அப்படின்னு. புகாரி இமாமுடைய தங்க காசு இதுதான் செலவுக்கு, வேற காசு கிடையாது. திடீர்னு கத்துறான், என் காசை காணும் அப்படின்னு. அப்போ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுறாங்க, என் காசை காணும். ஓகே, காசு எங்க இருக்கும்? வேற எங்கேயும் போக முடியாது, கப்பல்ல இருந்து வேற ஊருக்கெல்லாம் ஓடிட முடியாது. யாராக இருந்தாலும் காசை எடுத்தவர்கள் இந்த கப்பல்ல தான் இருப்பாங்க. ஒவ்வொரு பேருடைய பைகளையா தேடுறாங்க. தேடி தேடி பார்த்தாச்சுன்னா எங்கேயுமே காசு இல்லை. புகாரி இமாமுடைய தங்க காசு இருக்குது. இந்த இவன் திருடன், பொய் சொல்றான். ஆனா ஒவ்வொரு பேருடைய பேகை, அதாவது பைகளை தே தேடுறாங்க, கிடைக்கல. கடைசி அந்த மனிதன் அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு கேட்கிறான் புகாரி இமாம்ல, ஆமா நீங்க ஒரு நூறா தங்க காசு வச்சிருந்தீங்களே, அது எங்க போச்சு அப்படின்னு. இந்த புகாரி இமாம் சொன்னார்கள், நீ தேடுவதற்கு ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே இப்ப இந்த தங்க காசு இருக்குது. இந்த நிலை யோசித்து பாருங்கள். இந்த தங்க காசு இது என்னுடையது என்பதை நான் வாதிட முடியும்.
ஒருவேளை வாதிடக்கூடிய நேரத்துல நான் பொய்யன் ஆகிவிட்டால், நான் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஹதீஸ்களை என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து தயார் செய்து வைத்திருக்கிறேன், நான் ஒரு பொய்யன் ஆயிடுவேன். ஒண்ணும் இல்லாட்டியும் இந்த இடத்துல புகாரி இமாம் தெரியாதா, இப்படி கடல் பயணத்துல ஒரு பொய் பேசி இருக்கிறாரே என்று பிற்காலத்தில் பேசுவார்கள் என்பதனால இந்த காசு இல்ல பரவாயில்லைன்னு கடல்ல தூக்கி வீசிட்டேன். யோசித்து பாருங்க எவ்வளவு சிரமமா இருக்கும். இப்போ இந்த அளவிற்கு தங்களுடைய வாழ்க்கையில தியாகம் செய்து, பொருளாதாரத்தை தியாகம் செய்து பெரும் பெரும் சிரமத்தை பட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு சதவீதம் மார்க்க விஷயங்கள், சட்டங்கள், அக்கீதாக்கள் எல்லாமே புகாரி, புகாரியுடைய அந்த ஹதீஸ் இல்லாம நம்மால் மார்க்கத்தை விளங்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏராளமான விஷயத்தை தொகுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த தியாகம். இப்படி பெரும் பாடுகளை, பெரும் சிரமத்தை அந்த இமாம்கள் சந்தித்தார்கள். இன்னைக்கு நம்ம புகாரில இருக்கா, கை எப்படி கட்டுறதுக்கு எந்த ஹதீஸ்ல இருக்குது, முஸ்லீம்ல இருக்கா, யதார்த்தமாக ஈஸியாக இலகுவாக கேட்டுக்கொண்டு செல்கிறோமே. இவ்வளவு சிரமத்தை இந்த தௌஹீதுக்காகப்பட்டார்கள். ஆனா நம்முடைய தியாகம் என்ன, நம்முடைய சமுதாயத்தின் தியாகம் என்ன, யோசித்து பாருங்கள். இது மட்டுமில்ல, உயிரை கொடுத்திருக்கிறார்கள், பொருளாதாரத்தை இழந்திருக்கிறார். ஒரே ஒரு செய்தியை கூற முடியும். பண்ருட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல ஒரு பெண், இஸ்லாமிய பெண், என்ன பண்றாங்க, ஆயிஷா என்று சொல்லக்கூடிய பெண் மாற்று மதத்தை சார்ந்தவரோடு போயிடுறாங்க. காவல் நிலையத்துக்கு பஞ்சாயத்து வருது. காவலர்கள் கூப்பிட்டு பேசுறாங்க. வீட்டுல உள்ளவங்க எல்லாம் அழைக்கிறாங்க. வீட்டில் உள்ளவர்கள் கதறுகிறார்கள், அம்மா மாற்று மதத்தை சார்ந்தவன், நம்ம இஸ்லாத்தை சார்ந்தவர்கள் எங்க கூட வந்துருமா அப்படின்னு. அந்த பெண் பதினெட்டு வயதை தாண்டியாச்சு, மேஜர் ஆயாச்சு. இல்ல நான் வர முடியாது. ரொம்ப நேரம் போராட்டம் நடைபெறுகிறது, வர முடியாது. அடுத்த நாள் காலையில காவல் நிலையத்துல எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. ஏன்னா காவலர்கள் அந்த பெண் இடத்துல பெற்றோர்கள் பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு. சரி, காவலர்கள் சொல்றாங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல, நீங்க ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் கூட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்றாங்க. அந்த தாயார் தந்தை தாய் தந்தையர்கள் கதறுகிறார்கள், அம்மா எப்படியாவது எங்க கூட வந்துரு. இந்த பெண் சொல்றான், நான் எல்லாம் வர முடியாது, நான் மேஜர் ஆகிவிட்டேன், நான் அவனோடு தான் செல்வேன். கடைசியாக வேற வழி இல்லாமல் ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் பல மணி நேரங்கள் போராடி எந்த பிரயோஜனம் இல்லை. அந்த பெண் தன்னை பெற்று தன்னை வளர்த்து இவ்வளவு தன்னுடைய வேர்வையெல்லாம் ரத்தத்தை எல்லாம் வேர்வையாக்கிய தன்னுடைய பெற்றோர் தேவையில்லை, ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவனுக்கு போதும் தௌஹீதையும் குப்பையில் தூக்கி வீசிவிட்டு நரகத்தை நோக்கி அவள் போய்விட்டான். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். யோசித்து பாருங்கள். அப்ப இந்த தௌஹீதினுடைய செய்தியை முக்கியத்துவத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் இப்படி ஒரு நிலைமை வருமா? யோசிச்சு பாருங்க. நம்ம சொல்லிக் கொடுக்கிறது இல்ல, சிந்தித்து பாருங்கள். அப்போ இந்த தௌஹீத் என்பது மிக மிக முக்கியமானது. எந்த அளவுக்கு தெரியுமா? இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கிறான், இன்னல் முஷ்ரிகீன நஜசுன். இந்த முஷ்ரிக்குகள் இருக்கிறார்களே, இணை கற்பிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் அசுத்தமானவர்கள். எப்பேற்பட்ட வார்த்தை! அவர்களை உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாத.
அல்லாஹ்வுக்கு அநியாயம் செய்தவன் கணவன் சிறுக்கு வைக்கிறானா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் செய்தார்கள், ஏற்கனவே திருமணம் செய்துட்டாங்க, இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அவர்கள் சிறுக்கில் இருக்காங்க, மனைவிமார்கள் இரண்டு பேர் சிறுக்கில் இருக்கிறாங்க, தலாக் கொடுத்து பிரிந்தாங்க. இது வரலாறு. இப்ப இப்படி இஸ்லாத்திற்காக எல்லாவற்றையும் இழந்தார்கள் நபித்தோழர்கள், இமாம்கள், நல்லடியார்கள். நம்முடைய நிலை என்ன? நாம தௌஹீதில் இருக்கிறோம், நாங்க சொர்க்கத்துக்கு போறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுப்பதில்லை. அப்ப நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தௌஹீதை, இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த தௌஹீதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கிறானே, அதற்காக அல்லாஹ்விடத்துல அதிகம் அதிகமாக நாம் நன்றி செலுத்தணும். ரசூலுல்லாஹ் என்ன துவா தொழுதாங்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறாங்க, கால்கள் பாதங்கள் வெடிக்கிறது, கால்கள் வீங்குகிறது, யா ரசூலுல்லாஹ் இவ்வளவு தொழ வேண்டிய அவசியம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன? அஃபலா அகுன அப்தன் ஷகூரா, நான் நன்றியுள்ள அடியானாக ஆக வேண்டாமா ஆயிஷா என்று கேட்டார்களே. நாம் சிந்தித்து பார்க்கணும். எத்தனையோ பல கோடி மக்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த தௌஹீதை தந்திருக்கிறானே. இப்ராஹிம் நபியுடைய தந்தைக்கு அல்லாஹ் இந்த நேர்வழியை கொடுக்கவில்லை. முகமது ரசூலுல்லாஹ்வுடைய தாய் தந்தையர்களுக்கு, சிறிய தந்தைக்கு, தாத்தாவிற்கு கொடுக்காத நேர்வழியை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். நூஹ் நபியுடைய மகனுக்கு மனைவிக்கு கொடுக்காத நேர்வழியை நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்கியிருக்கிறானே. நம்ம நன்றி செலுத்துறோமா? யோசிச்சு பாருங்கள். அப்ப இந்த தௌஹீதை வழங்கியதற்காக அல்லாஹ்விடத்துல நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கிறோம். மை யர்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான், மை யர்தத்த மின்கும் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌம். இறைவன் சொல்கிறான், இந்த மார்க்கத்தை விட்டு தரம் புரண்டு விட்டால், நன்றி செலுத்தினா அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நிலைபெறச் செய்வான். நாங்க தான் பெரிய ஆள் என்று பேசிக்கொண்டால் மார்க்கத்தை விட்டு தடம் புரள செய்வான். தடம் புரண்டுட்டோம்னு வைங்க, அல்லாஹ் பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. அல்லாஹ் புது ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான். திருமறை குர்ஆன் வசனம் பேசுகிறது. அப்ப நமக்கு வரலாறு நிகழ்காலத்துல பார்க்கிறோம். தௌஹீதை பேசி எத்தனையோ பேர் தௌஹீதுல இல்ல. அப்ப நாம் இந்த தௌஹீதுல இருக்கிறோம். இந்த தௌஹீதிற்காக எதையும் இழப்பதற்கு தயாராக, எதை இழந்தாலும் தௌஹீதை இழந்து விடக்கூடாது. ஆகவே இந்த மார்க்க விஷயத்தை, இந்த தௌஹீதை நாம் திரும்ப திரும்ப அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லி இந்த விஷயத்தை நினைவு கூறி நினைவு கூறி நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய மனைவிமார்களுக்கு கற்றுக் கொடுப்பதன் மூலமாக நம்முடைய ஈமானை பாதுகாக்க முடியும். அதிகமாக குர்ஆன் சுன்னாவோடு நம்முடைய தொடர்பை அதிகப்படுத்துவதன் மூலமாக இந்த ஈமானை நம்மால் பாதுகாக்க முடியும். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கூறி.